திருச்சிற்றம்பலம். அருள்மிகு Padikasu வைத்த பரமர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி ஐம்பதாவது திருப்பதிகம் திருஅரிசிற்கரைப்புத்தூர், திருமுறை இரண்டு அறுபத்தி மூணாவது திருப்பதிகம். அற்புதமான பதி. கோச்சங்க நாயனார் கட்டிய திருப்பணி, பின்னாளிலே நகரத்தார் அந்த பணியை எடுத்து சிறப்பாக செய்திருக்காங்க. சுவாமி பானம் ஒரு மூணு அடி உயரம், நல்ல ஒரு முக்கால் அடி அகலத்தில் உள்ள சிவலிங்க திருமேனியை நீங்கள் அப்படி கற்பனை பண்ணால் ரொம்ப அருமையான பெரிய திருமேனி. இந்த ஆவுடையார்லாம் ஒரு தட்டு போல இருக்கும். அப்படி ஒரு அழகா சதுர ஆவுடையார், ரொம்ப ஆனந்தமா ஒரு வழிபாடு. மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் போகிறதுக்கு முன்பேயே இந்த அரிசிற்கரைப்புத்தூர், செருவிலிப்புத்தூர், அழகாபுத்தூர் என்ற அளவெல்லாம் இப்படியெல்லாம் அழைக்கக்கூடிய பெருமை பெற்ற பதி. இதில் மூவர் பாடல் பெற்றது ரொம்ப சிறப்பு. இதில் முக்கியமாக புகழ்த்துணை நாயனார் பிறந்து அவதரித்த ஊர் இந்த ஊர். அதான் சுவாமி வந்து Padikasu வைத்த பரமர் அப்படின்னா, இந்த ரொம்ப வறுமையானாலும் பெருமான் மேல் உள்ள அன்பினாலே அவர் சாப்பிடாம ஒன்றுமே இல்லை, அப்படியே வறுமை. ஆனாலும் சுவாமிக்கு செய்யக்கூடிய அந்த நித்திய வழிபாடுகள் நிறுத்தாமல் செய்து வந்தார். ஒரு நாள் வந்து அப்படியே தண்ணீர் குடம் எடுத்துட்டு வந்தாரு. தன்னுடைய மயக்கம், அப்படியே பசி மயக்கத்துல தளர் வெய்தி அந்த குடத்தை திருமேனி மேலேயே போட்டார். குடத்தையே போட்டு உடனே அப்படியே மயங்கி விழ சுவாமி வந்து தினமும் ஒரு Padikasu, ஒரு காசு உனக்கு வழங்குவோம், அது நல்லா உணவு உண்டு சிறப்பாக வந்து வழிபாடு பண்ணுன்னு சொல்ல, அந்த படியில தினமும் பெருமான் வந்து ஒரு காசு, ஒரு பொற்காசு கொடுப்பாரு. அதான் சுவாமிக்கு சொர்ணபுரீஸ்வரர்னு ஒரு பேர் இருக்கு. அந்த படியில வாசப்படியில ஒரு காசு இருக்கும். சுவாமி வந்து அதை அருள்னாரு. அப்படியே வழிபாடு பண்ணிட்டே அப்பாவுக்கு நீர் ஊற்றி வழிபாடு நடத்திட்டே சிவபெருமான் திருவடி அடைஞ்சிட்டார் புகழ்த்துணை நாயனார். இப்படிப்பட்ட பதி. இந்த ப இந்த பதிகத்திலேயே புகழ்த்துணை நாயனாருடைய வரலாறை ஒரே வரியில சொல்லிட்டார் ஞானசம்பந்த பெருமான். ரொம்ப அற்புதம். அது ஏழாவது பாடல்ல வருது, பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். மின்னு சடைமேல் இளவெண் திங்கள் விளங்கவே. நல்ல சடை வந்து மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை. அந்த சடையில நல்ல வெள்ளை இளவெண் அந்த பிறை நிலாவை அணிந்து துண்ணும் நல்ல பொருத்தி கடல் நஞ்சிருள் தோய் கண்டர், நஞ்சுண்ட கண்டன் அந்த கடலினுடைய நஞ்செடுத்து பருகிறார். எல்லா உயிர்களும் நலமாக இருக்க. தொல் மூதூர், அது என்ன புதுமையும் பழமையும் இவை இரண்டும் கலந்த ஒரு இது. இப்ப முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருள், பின்னை புதுமைக்கும் பேத்துமை பெற்றியன், அதான் சிவபெருமான்.
எவ்வளவு ரீசெண்டா இவர் புதுசு இருக்கோ அதை விட புதுமையானவர். எல்லாத்துக்கும் முன்னோன் காண்க. அது எப்படி ரெண்டும் இருக்க முடியும்னா சிவபெருமான் ஒரு ஆள் தான் முடியும். அன்னம் படியும் புனல், நல்ல அன்னங்கள் எல்லாம் அப்படியே உலாத்தி வரக்கூடிய அருமையான புனல். எந்த புனல்? அரிசில். அந்த அரிசில் ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் அழகா அலை கொண்டு நல்லா அலையடித்து பொன்னும் மணியும் பொறு தென்கரை மேல் புத்தூரே. இந்த அரிசிலாற்றின் தென்கரையில் இருக்கக்கூடிய புத்தூர் அப்படின்னு சொல்லி மார்க் பண்றார் நம்ம ஞானசம்பந்த பெருமான். அந்த பொண்ணு நவ மணிகளையும் அப்படியே அந்த கரை மேல வாரி இழைக்குதான். அப்படிப்பட்ட ஊர் இது. இரண்டாவது பாடல். மேவா அசுரர் மேவு எயில் வேவ. இறைவனை கொஞ்சம் கூட கும்பிடவே மாட்டான். அவன் வந்து அந்த மூயையில் முப்புறத்திலே இருக்க அதை மூன்றும் அந்த முப்புறம் அழிய, அந்த முப்புறம் என்பது மும்மலக்கழிவு, உயிரில் இருக்கக்கூடிய மும்மலம் தான் அந்த முப்புறம். அது நீங்க மலை வில்லால் ஏஆர் எரி, ஏன்னா அம்பு மலைனா மேரு மலையை வில்லாக்கி அக்னி கணையால் வெண்கணையால் எய்தான் எய்தும் ஊர். அந்த முப்புறத்தை எரித்தார் அல்லவா, அவர் வந்து சேர்ந்து அருளக்கூடிய இந்த ஊர் எய்தும் ஊர். நாவால் நாதன் நாமம் ஓதி. இந்த நாக்கு இருக்கிறது சுவாமியுடைய திருநாமத்தை சொல்றதுக்கு தான். நாதன் நாமம் நமச்சிவாயவே, அந்த நமசிவாய மந்திரத்தை ஓதி நாள்தோறும் பூவால் நீரால், அப்படியே தினமும் ஒரு நாள் கூட விட மாட்டாங்களாம். அங்க இருக்கக்கூடிய அருமையான பூசுரர்னா வேதியர்கள், சிவாச்சாரியர்கள் பூவால் நீரால் பூசுரர் போற்றும் புத்தூர். அப்படியே எப்போதும் அப்பாவுக்கு வழிபாடு நடந்துகிட்டே இருக்கும் சிவபெருமான். மூணாவது பாடல். பல்லார் தலை சேர் மாலை சூடி, நல்லா மண்டை ஓடெல்லாம் அந்த பல்லு இருக்கக்கூடிய மண்டை ஓடெல்லாம் மாலையா தலைக்கு தலைமாலை அணிந்த எண்ணெய் தலைமாலையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு கங்காளன் பாம்பும் பூண்டு பாம்பும் போட்டுட்டு எல்லா இடமும் வெந்நீர் அணிந்து, திருநீர் முழம் திருமேனி முழுக்க அணிந்து ஓர் ஏறு ஏறி, ஏறுன்ற காளையப்பர் இடபம், அந்த காளை மீது ஏறி கல்லார் மங்கை பங்காரேனும், அப்படிப்பட்ட இமவான் அந்த மலை மங்கை இமவான் மகள் பர்வத வர்தினி அந்த உமையோடு கூடி காணுங்கால். இவர் நான் யோசிச்சு பார்த்தா ஆழ்ந்து பார்த்தா பொல்லார் அல்லர் சாமி வந்து ரொம்ப விளையாட்டுக்காரர். ஏன்னா நம்ம செம்மைப்படுத்துறதுக்கு அவ்வளவு தூர டெக்னிக்கான, நம்ம அதுக்கெல்லாம் மேல டெக்னிக்கான ஆளுங்கள்ல, அப்ப நம்ம அவர் எவ்வளவு பவர்ஃபுல்லா நம்ம கிட்ட வேலை நடக்கணும். அப்ப நமக்கு மேல அவர் வந்து நம்ம கெடுதியை திருத்தணும்னா அவர் எல்லாத்தையும் தெரிஞ்சவர் தானே, உயிருக்கு உயிராக இருந்தா அத்தனையும் அறிஞ்சவர். அப்ப யோசிச்சு பார்த்தா எப்படி இருந்தாலும் நம்ம அந்த ஆளை திருத்திடுறாங்க நம்மளை. அப்புறம் புலியினுடைய கண்கள் பட்ட புள்ளிமான் தப்பா, அது மாதிரி சிவபெருமானுடைய கருணையால எல்லா உயிருக்கு உயிராக இருந்து தன்மையப்படுத்தக்கூடிய தன்மையுடையவர். அதான் சொல்றாங்க. எப்படியோ யோசிச்சு பார்த்தா அவர் பொல்லாதவர் இல்லை. அப்படிப்பட்ட பெருமான் அருளக்கூடிய அழகிய புத்தூர் புனிதரே, ஒரு புனிதன் அவன் சிவபெருமான்.
நாலாவது பாடல். அவன் செயல் என்றும் எனக்கு இனியவாம். அவன் என்ன செய்தாலும் எனக்கு ஒரு இனிமையாவே தான் இருக்கு. அதான் ஞானம். ஏன்னா ஒரு சங்கரன்னா உலகுக்கு நன்மை செய்வன், ஒரு நாளும் தீது செய்ய மாட்டான், நன்றுடையான் தீதிலாதான். அதான் சிவபெருமான். நாலாவது பாடல். வரி ஏர்வளையால் நல்ல நிறம் பொருந்திய அழகு பொருந்திய வளையலை உடைய அறிவை உமை அஞ்ச நம்ம பயப்படும்படியாக வருகின்ற கரியேர் உரிவை போர்த்த கடவுள் கருதும் ஊர். கரினா யானையினுடைய தோலை எடுத்து போர்த்தி கொண்ட கடவுள் சிவபெருமான். அதான் கரிய நிறங்கிறது அறியாமையை குறிக்கிறது, உயிர் மேல கூடிய ஆணவத்தை உரித்ததை குறிக்கக்கூடிய செயல் அது. அரியேர் கழனி பழனம் சூழ்ந்து அங்கு அழகாய நல்ல நெல் கதிர்கள் நிறைந்த அந்த வயல்கள் சூழ்ந்த அழகாக இருக்கக்கூடிய பொறி ஏர் புன்கு, நல்ல அந்த புன்கு மரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அப்படியே மலர்கள் எல்லாம் சொறிதான், அப்படிப்பட்ட பூஞ்சோலை உடைய புத்தூரே இந்த ஊருடைய பதி. எப்பயுமே ஞானசம்பந்த பெருமான் சுவாமி முன்னின்று ஒரு பதிகம், அந்த ஊருக்கு செல்லும் போது ஒரு பதிகம். இது பார்த்தீங்கன்னா ஊருக்கு செல்லும் போது உள்ள பதிகம். ஆனால் பல பதிகங்கள் கிடைக்கல, திருமுன்பு பாடிய பதிகங்கள் பல கிடைக்கல. அதில் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு ஒரு ஊரையும் பற்றி பதிகம் எப்படி ஓட்டத்தில் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருமேனியை நேரில் பார்த்து ஐயா பாடல பார்த்தீங்கன்னா அந்த ஊர் வர்ணனைகளையும் ஊரை பற்றி பாடுறாருன்னா அப்போ அந்த கோவில் நெருங்க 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 அந்த பதிகம் பாடிக்கிட்டு போயிருக்காரு. என்பொடு நல்ல எலும்புகளையும் அரவம் பாம்பு ஏனத்து எயிறு வராக அவதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பன்றி பல்லையும் எழில் ஆமை அந்த கூர்ம அவதாரத்துடைய அந்த ஆமையையும் மின்போல் பொறி நூல் விரவி சும்மா மின்னல் மாதிரி அந்த ஒளி ஜிலி ஜிலின்னு அந்த விளவிளேன்னு இருக்க அந்த நூல் தான் போட்டிருக்காரு. அப்பா ஒன்பது பிரி நூல் போடணும் சுவாமிக்கு எப்பயுமே திருமேனி. விரவி பூண்ட வரை மார்பர், அப்படிப்பட்ட மலை போல் மார்புடையவர். ஆறறிவார் அண்ணல் அகலமும் நீளமும் ஒருவரும் முடியாது. அன்போடு உருகும் அடியாருக்கு, ஆனா அன்பா பெருமானே அப்படின்னு நெஞ்சார அப்பாவை நினைச்சா அப்படியே உருகக்கூடிய அடியாருக்கு அன்பர், அன்பர்க்கு அன்பன். என்ன என்னன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிவனடியார்களையும் ஒருத்தர் சிவபெருமான் மேல ரொம்ப அன்பா இருப்பார் இல்லையா? அவர் காட்டுற அன்பை மாதிரி அதை விட மேலா சுவாமி எல்லார் மேலையும் அன்பு செலுத்தக்கூடிய தன்மையுடையவர் அன்பர். அப்படிப்பட்ட பெருமான் அவர் அமரும் ஊர், தங்கி அமர்ந்த அருளக்கூடிய ஊர் பொன் போது அலர் கோங்கு ஓங்கு சோலை புத்தூரே. பொன் போது, போதுனா மலர், பொன் போதுனா கொன்றை மலர். அந்த கோங்கு, அந்த அலர்னாலும் மலர், கோங்கு மலர்களும் ஓங்கக்கூடிய நிறைந்த சோலை சூழ்ந்த புத்தூரே.
வள்ளி முளை நோய் வள்ளி முளைத்தோய் குமரன் தாதை, வள்ளியை மணந்த முருகனுடைய அப்பா தாதை. வான் தோயும் வெள்ளி மலை போல் விடை ஒன்று உடையான். பா, அது வானத்துக்கு முற்ற அளவுக்கு இருக்குமா அந்த காளையப்பர், விளவிளேன்னு மான் விடை, அது ஒன்றுடையான். மேவும் ஊர், அப்படியே இருக்கக்கூடிய இங்க தங்கி இருக்கக்கூடிய ஊர். தெள்ளி வருநீர் அரிசில் தென்பால் சிறை வண்டும் புல்லும் மலி பூம் பொய்கை சூழ்ந்த புத்தூரே. புல்னா பறவை, நல்ல பூக்கள் நிறைந்த சோலை பொய்கை, அந்த எல்லா தடாகங்களும் சோலைகளும் அப்படி சூழ்ந்திருக்கக்கூடிய புத்தூரே. எங்க பார்த்தாலும் இந்த இடத்துல நீர்நிலைகள் நிறைய இருந்திருக்கு. அதனால்தான் தெள்ளி வரு நீர் பொய்கை இந்த வார்த்தைகளை அடிக்கடி ஐயா பண்றார். அரிசில்ங்கிறது ஆறு, அந்த ஆறுடைய தென்கரையில் இருக்கக்கூடிய திருக்கோவில் இது. ஏழாவது பாடல். நிலம் தண்ணீரோடு அனல் கால், கால்னா காற்று, விசும்பு ஆகாயம், ஆக பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய தன்மையுடையவர் நீர்மையான். சிலந்தி செங்கன் சோழன் ஆகச் செய்தான் ஊர். ஒரு சிலந்திய வாய் நூலால் அந்த நாவல் மரத்தின் இலைகள் சுவாமி மேல விழுதேன்னு அது பின்னுச்சு. அது பின்னதுக்கு அவன் அந்த சிலந்திக்கு மறுபிறவி என்னன்னா அவன் கோச்சங்க நாயனார் ஆக்கினாரே, சோழன் ஆக்கினாரே, எவ்வளவு பெரிய பெருமானே. அப்ப நம்ம என்ன பண்ணணும், வெட்ட வெளியில சுவாமி இருந்தாருன்னா ஒரு சின்னதா ஒரு மேற்கூரையாவது போடணுமா வேண்டாமா? நமக்கு சிலந்தியோட அதிகமான அறிவுடையவங்க நம்ம. அப்ப நிச்சயமா அதை கோவில் எடுத்தல் எல்லா சிறப்புகளையும் திருமேனி எங்கேயுமே வெட்ட வெளியில இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலை வரணும். எல்லா இடங்களிலும் வழிபாடு குறைஞ்சது கொட்டாவாது போட்ட ஒரு நல்ல தகர சீட்லாம் போட்டு வச்சோம்னு சொன்னா அடுத்து ஒரு புண்ணியமா வந்து என்னப்பா இப்படி அப்பா இப்படி இருக்காருன்னு கோயில் கட்டுவான். அதை அவர் அழகங்கிறத நல்லா எடுத்து நல்லா அழகா பண்ணி நல்லா வழிபாடு கொண்டு வரணும் அல்லவா? அதுதான் இவ்வளவு பெரிய அடியார்கள் நமக்காக செய்து வச்சிருக்காங்க, இப்படிலாம் பண்ணுங்க பாருங்கன்ட்டு. அளந்த அடியான் அற்றைக்கு அன்று ஓர் காசு எய்தி. யாரு? புகழ்த்துணை நாயனார் சொல்றார். அவரு தொடர்ந்து வந்து சிவபெருமானுக்கு வழிபாடு பண்ணாரே அந்த அடியான், அந்த புகழ்த்துணை புலர்ந்த காலை மாலை போற்றும் புத்தூரே. அவர் ஒரு காசு ஒண்ணு சாமி அருளி காலையும் மாலையும் வழிபாடு செய்தாரே, அந்த ஊர் தான்ப்பா இந்த ஊர் புத்தூரே. இவ்வளவு ஒரு இதெல்லாம் ஒரு ஆதாரம் நமக்கு. இத்தேர் ஏக இம்மலை பேர்பேன். யாரு? ராமனை. என்னுடைய தேர் ஓடுறதுக்கு இந்த கைலாய மலை தடையா இருக்கு. அப்ப இவன் தேர் எவ்வளவு பெரிய தேரா இருந்திருக்கணும்.
ஏன்னா குபேரங்கிட்ட இருந்து புடிங்கிட்டு வந்த தேர் இது. அந்த தேர் போறது மலை தடுப்ப தடுக்குதான். உடனே அதை பேர்த்துடுவேன்னு சொல்லி கைலாய மலை என்னமோ இலங்கைக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டுதான் பேர்க்கலை, தேர் போகலையேன்னு சொல்லி பேர்தான். அதனாலதான் வம்பே வந்தது. என்று ஏந்தும் பத்து ஓர் வாயான், பத்து வாய் உடையவன், பத்து தலைக்கு பத்து வாய் ராவணன். மறை கீழ் அலற, அந்த மலை கீழே அலற அப்படின்னு மெதுவா சுவாமி விரல் தான் வச்சார். பாதம்தான் வைத்து ஆர் அருள் செய் வரதன். வரதன்ற பேர் நம்ம அப்பா தான். எல்லா பேராயிரம் பரவி வாழவரும் கோழி எல்லா பேரும் அவருடைய பேர் தான். வரதன் நாமம் நமச்சிவாயவே பதியம். அத வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறோம் போலா சங்கர். அது சிவபெருமானுக்கு நிகர் யாரும் கிடையாது. அதான் அருள் செய் வரதன் மருவு மூர் சேர்ந்திருக்கூடிய ஆன புத்தூர் காண புகுவார். இந்த புத்தூரை பார்க்கணும்னு யாரெல்லாம் போனீங்களோ அவங்களுக்கெல்லாம் வினைகள் போகுமே, தீவினைகள் எல்லாம் நீங்கிவிடும். ஒன்பதாவது பாடல். முள்ளார் கமலத்து அயன். நல்ல தண்டுல முள் இருக்கும், அதுல இருக்கக்கூடிய தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனு. மால் திருமால் முடியோடு அடி தேட மேலும் கீழும் போய் பார்க்கறாங்க. இறைவனை பார்க்க முடியுமா? நான் பார்ப்பேன் அப்படின்னு போக முடியுமா? காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார் காலே, அவன் காட்டினாதான் பார்க்க முடியும். அதனால பக்தி ஒன்றுதான் சிவபெருமான அடையிறதுக்கான முடியும். நான் பார்க்கிறவங்களாம் உடனே வேலை நடக்காது. ஏன்னா அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நம்முடைய புலன்களாலும் அறிவுகளாலும் அறிய இயலுமானா முடியாது. ஒல்லார் எரியாய் உணதற்கு அறியான் ஊர் போலும், அப்படியே ஒரே எரி ஒளிமயமா தோன்றினார் அண்ணாமலையா. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய ஊர் இது. கள்ளார் நெய்தல் கழுநீர் ஆம்பல் கமலங்கள், இது எல்லாம் நீர்நிலைகளிலே பூக்கக்கூடிய பூக்கள். அல்லி மலரு, அந்த மாதிரி கழுநீர், இந்த மாதிரி எல்லாமே இந்த தாமரை போன்ற தாவர அந்த இனங்கள், தாவர இனங்கள். புல்லார் பொய்கை பூ பல தோன்றும் புத்தூரே, பூ பல பலவிதமான பூக்கள் தோன்றக்கூடிய அந்த குளங்கள் எல்லாம் நிறைந்த புல்னா பறவைகள், அழகா என்ன அழகா இருக்கும் அப்படிப்பட்ட புத்தூரே. கையார் சோறு கவர் குண்டர்களும், யாரு சமணர்கள் வந்து குண்டு குண்டா கையில தான் சாப்பிடுவாங்க. கரம் பத்ரம், அந்த கையிலேயே பாத்திரம்னா எதுவுமே இருக்காது, அப்படியே பிடிச்சு அப்படியே முழுங்கிடுவாங்க. யாராவது அப்படியே பிடிச்சு கொடுப்பாங்க சாப்பாடு, அதை அப்படியே முழுங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட குண்டர்களும் தோறுண்ட மெய்யார் போர்வை மண்டையர் சொல்லு. அது என்ன சேர்ந்த ஆடையம் உடம்பெல்லாம் போத்திக்கிட்டு இருக்காருங்களே மண்டையர், யாருன்னா அவங்க தான் பௌத்தர்கள். அவங்களுடைய சொல்லை மெய்யல்ல, அவங்க சொல்லெல்லாம் பொய்யான சொல்லு. அதனாலதான் நம்ம சிவநெறியிலேயே இருந்தோம்னு சொன்னா நிச்சயமா சிவப்பேர் கிடைக்கும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அதை விட்டுட்டு வேற எங்கேயும் போகாதீங்கப்பா. மெய்யல்ல பொய்யா மொழியால் அந்தணர் போற்றும், பொய்யேன என்னன்னே தெரியாது, அப்படிப்பட்ட சொல்லுடைய அந்தணர்கள் வாழக்கூடிய போற்றக்கூடிய புத்தூரில் ஐயா என்பார்க்கு ஐயுறவு இன்றி அழகு ஆகுமே. அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு பயமோ அல்லது ஒரு சந்தேகமோ வேண்டாம், அவ வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும். ஐயான்னு கூப்பிட்டா போதும், பெருமானே ஐயா, ஐயனாலே இறைவன், ஐயான்னு கூப்பிட்டாலே போதுமே அப்படி சொல்ற. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நரவம் கமல் பூங்காளி ஞான சம்பந்தன், அப்படியே மலர்கள்ல அப்படியே தேன் அப்படியே மனம் வீசக்கூடிய சீர்காழி இதை தோன்றிய ஞான சம்பந்தன். ஒவ்வொரு பதிகத்திலையும் பதினோராவது பாடல் சுவாமி வந்து தன்னுடைய இந்த பதிகம் படிச்சா என்ன கிடைக்கும், திருக்கடை காப்பு சொல்றார். பொறிகொள் அரவம் பூண்டான், நல்ல புள்ளி விழுந்த பாம்பு எடுத்து தன்னுடைய திருமேனியில போட்டுக்கிட்டாரு அவர். ஆண்ட புத்தூர் மேல், அவர் ஆட்சி செய்து அமர்ந்த இந்த புத்தூர் மேலே, இந்த திருக்கோவிலிலே செறி வன் தமிழ் செய் மாலை செப்ப வல்லார். இந்த வன் மூணு சுழி இன்னும் போட்டா வளமையை குறிக்கும். அப்படியே செறிந்த செம்மையான தமிழ், வளமையான தமிழ், அந்த தமிழே செய்த மாலை. இந்த மாலை என்றும் வாடாத மாலை. இன்னைக்கு எவ்வளவு காலம் படிச்சு படிக்கிறோம்? ஏறத்தாழ ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு கழிச்சு படிக்கிறோம். அந்த ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு கழிச்சு படித்தாலும் இப்பயும் அப்படியே மனம் வீசுது அல்லவா பதிகம். அதான் அந்த மாலை. செப்ப வல்லார்கள், சொல்ல வல்லவர்களே, அரவன் கடல் சேர்ந்து சிவபெருமானுடைய திருவடியை, அறவே வடிவானவன் எங்க அப்பன் சிவபெருமானுடைய திருவடியை சேர்ந்து அன்போடு இன்பம் அடைவாரே. அதான் அன்பும் சிவமும் இரண்டன்பார் அறிவிலார், அன்பே சிவமாவதென்று யாரும் அறிகிலார், அன்பே சிவமாய் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். அந்த அன்புதான் சிவம் அப்படின்னு சொல்லி அவங்க இன்பம் அவங்க தன்னால வந்து அடைந்து ஓங்கி வாழ்வார்கள் சொல்லி ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய.